சின்னம்மா அவர்கள் என்ன துரோகம் செய்தார்கள் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் என்ன துரோகம் செய்தார்கள்? அவர்கள் நம் கழக ஆட்சியை சரியாக செய்து ஒரு முதலமைச்சரை உருவாக்கி சென்று கொண்டிருக்கிறார். புரட்சித்தலை அம்மாவால் மிகவும் கஷ்டப்பட்டு அந்த ஆட்சியை உருவாக்கி சென்றார். அந்த ஆட்சி தொடர வேண்டும் என்றால் சின்னம்மா அவர்கள் அந்த இடத்தில் டிசிஷன் மேக்கராக இருந்தார். அவர்கள் அந்த ஆட்சி அழியக்கூடாது, அம்மா அவர்கள் கஷ்டப்பட்டு பல ஊர்களுக்கு சென்று பிரச்சாரம் செய்து பல தொண்டர்களினுடைய ரத்தம் வேர்வை சிந்தி உழைத்தார்கள். அந்த ஆட்சி வீணாக போகக்கூடாது என்று சின்னம்மா எடுத்த சரியான ஒரு முடிவால் அவர்கள் நினைத்திருந்தால் யாரை வேண்டுமானால் முதலமைச்சராக சென்றிருக்கலாம். ஏன் அவர்கள் உறவினர்களை முதலமைச்சராக சென்றிருக்கலாம், இல்லை என்றால் அவர் வேலை பார்ப்பவர்கள் கூட முதலமைச்சராக்கி சென்றிருக்கலாம். ஆனால் அவர்கள் அதை செய்யவே இல்லை. அவர்கள் செய்தது ஒரு கொங்கு மண்டலத்தில் ஒருவரை எடுப்போம் என்று எடுத்தார். கொங்கு மண்டலம் இதுவரை பேரறிஞர் அண்ணாவா இருக்கட்டும், எம்ஜிஆரா இருக்கட்டும், கலைஞரா இருக்கட்டும், அம்மாவை கூட இருக்கட்டும், இவர்கள் யாராவது கொங்கு மண்டலத்தில் எந்த முதலமைச்சரையும் உருவாக்கவில்லை. ஏன் சின்னம்மா அவர்கள் உருவாக்க வேண்டும்? கொங்கு மண்டலம் அதிமுகவின் கோட்டையாக உள்ளது. அப்ப கொங்கு மண்டலத்தில் சின்னம்மா உருவாக்குகிறார். கொங்கு மண்டலத்தில் ஒரு முதலமைச்சரை உருவாக்குகிறார். முக்குலத்தோரில் இருந்தாச்சு, மற்ற சமுதாயம் எல்லாம் இருந்து விட்டாச்சு. கொங்கு மண்டலத்தில் ஒரு முதல்வரை உருவாக்க வேண்டும் நினைப்பது தப்-, தப்பா இல்லை துரோகமா? கொங்கு மண்டலம் இன்னைக்கு சின்னம்மாவை வாழ்த்துகிறார்கள். நான் சென்றேன் கோயம்புத்தூர், அங்கு ஒருவர் சொல்லுகிறார், கொங்கு மண்டலத்தில் உள்ளவர்கள் எங்கள் இனத்தில் எங்கள் கொங்கு மண்டலத்தில் இதுவரை யாரும் முதலமைச்சராக ஆக்கவில்லை, இந்த சின்னம்மாதான் முதலமைச்சராக ஆக்கினார்கள் என்று பெருமைப்பட்டுக் கொள்கிறார்கள். அதை ஏன் எடப்பாடி அவர்கள் உணர மாட்டேங்கிறார்கள் என்று எங்களுக்கு புரியவில்லை.